நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரேடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது எஸ்எம்டிஎஸ் ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ரேடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தின் பேர்ன் அருகிலுள்ள கேர்னிட்ஸ் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் சுமார் ஒரு புள்ளி ஐந்து டன் போலி கடிகாரங்களை அழித்துள்ளது. இதில் சுமார் ஏழாயிரத்து ஐநூறு போலி சுவிஸ் மேட் கடிகாரங்கள் இடம்பெற்றிருந்தன. பெரும்பாலானவை சீனாவில் தயாரிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை சுவிஸ் சுங்கத்துறையால் நாட்டிற்குள் வரும்போது பறிமுதல் செய்யப்பட்டவையாகும். இது சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் இதுவரை மேற்கொண்ட மிகப்பெரிய நடவடிக்கைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் வெளியிட்ட அறிக்கையில் போலி பொருட்கள் வாங்குவது சுற்றுச்சூழலுக்கும் நெறிமுறைக்கும் எதிரான செயல் எனவும் இது நேரடியாக குற்றவியல் அமைப்புகளை ஆதரிக்கிறது எனவும் எச்சரித்துள்ளது. சமீப ஆண்டுகளில் குறிப்பாக கோவிட் பதினொன்பது பரவலுக்குப் பிறகு ஆன்லைன் விற்பனை பெரிதும் அதிகரித்ததால் சிறிய பார்சல்கள் வழியாக போலி பொருட்கள் அனுப்பப்படுவது பெருகி வருவதாகவும் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த ஆண்டு சீனாவிலிருந்து ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு தினமும் சுமார் பன்னிரண்டு மில்லியன் பார்சல்கள் அனுப்பப்பட்டதாக பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைப்பு வெளியிட்ட தரவுகள் கூறுகின்றன. சுவிஸ் தயாரிப்புகளின் புகழும் விலையும் காரணமாக அவை போலி தயாரிப்பாளர்களின் முக்கிய இலக்காக மாறியுள்ளன. இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆண்டில் பறிமுதல் செய்யப்பட்ட போலி பொருட்களில் எண்பத்து ஏழு சதவீதம் சுவிஸ் கடிகாரங்களே என சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இத்தகைய பொருட்கள் வாங்குவது சட்டவிரோதம். பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதோடு அழிப்பு செலவையும் வாங்குபவர் ஏற்க வேண்டும். ஆன்லைன் மூலம் வாங்கும் பதினைந்து முதல் முப்பத்து நான்கு வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் இதற்கான முக்கிய குழுவாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளனர். சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளன தலைவர் ஈவ்ஸ் புக்மேன் எச்சரித்ததாவது: போலி கடிகாரங்கள் சுவிஸ் தொழில்துறையின் புதுமை மற்றும் வேலைவாய்ப்புகளை ஆபத்துக்குள்ளாக்குகின்றன. தரமற்ற தயாரிப்புகள் சுவிஸ் பிராண்டுகளின் நற்பெயருக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. ஆண்டுதோறும் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் வரை சுவிஸ் கடிகார மற்றும் நகைத்துறையில் வேலையிழக்கின்றனர் என்று சுவிஸ் கடிகார தொழில் சம்மேளனம் தெரிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.